ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பல மாசங்கள் இருந்தாலும் இப்பவே ஜெயிக்க போறது யாரு, மக்கள் மத்தியில யாருக்கு அதிகம் செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்புகளை எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வகையில இளம் அரசியல் தலைவர்கள்ல யாருக்கு அதிகம் மக்கள் ஆதரவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கருத்து கணிப்பு நான்கு இளம் அரசியல் தலைவர்களை முன் வச்சு எடுக்கப்பட்டிருக்கு. தளபதி விஜய், உதயநிதி ஸ்டாலின், அண்ணாமலை, சீமான் இவங்களை வச்சுதான் இந்த கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. ஓகே, மக்கள் அதிகமா யாருக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கருத்து கணிப்புல நான்காவது பிளேஸ்ல உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு. இளைஞர்களோட வாக்குகள் அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. திமுக மேல இருக்க வெறுப்பு காரணமா உதயநிதிக்கு இளைஞர்களோட வாக்குகள் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியா மூணாவது பிளேஸ்ல நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருக்காரு. சீமானை பொறுத்த வரைக்கும் அவரோட அரசியல் செயல்பாடுகளுக்கு மக்கள் மத்தியில எழுச்சி இருந்தாலும் விஜயோட அரசியல் வருகை அவருக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. சோ அவருக்கான வாக்குகள் பெரிய அளவுல சிதறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்தபடியா ரெண்டாவது பிளேஸ்ல பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இருக்காரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கட்சியை தாண்டி அவருக்கு செல்வாக்கு இருக்கு. அதாவது பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம், ஆனா அண்ணாமலைக்காக ஓட்டு போடுவோம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பதினோரு சதவீதம் வாக்குகள் கிடைச்சிருந்தது. இதுல எட்டு சதவீத வாக்குகள் அண்ணாமலையால கிடைச்சது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஓகே, இந்த கருத்து கணிப்புல முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் தான். முதல் தலைமுறை வாக்காளர்கள், இளைய தலைமுறை வாக்காளர்கள், மாணவர்கள், ரசிகர்கள் மற்றும் சிறுபான்மையினர், குறிப்பா கிறிஸ்துவ சமூகத்தை சேர்ந்தவங்களோட ஆதரவு தளபதிக்கு அதிகமா இருக்கு. அதே மாதிரி பட்டியல் இனத்தை சேர்ந்த வாக்குகளும் பெரும்பாலும் தளபதிக்கு மாறி வராங்க. மொத்தத்துல சொல்லணும் அப்படின்னா அதிமுக திமுக இருந்த அந்த வாக்குகள் இப்போ பெரிய அளவுல தளபதி பக்கம் மாறிக்கிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த கருத்து கணிப்பு பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.